தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே கோவிலாச்சேரியில் உள்ள அன்னை கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 20வது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. கல்வி குழும தலைவர் அன்வர் கபீர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி ராஜேஸ்வரன் கலந்து கொண்டு இளங்கலை, இளம் அறிவியல் மற்றும் முதுகலை படித்த 2050 மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். திருப்பூரில் பின்னலாடை நிறுவனங்களில் பணியாற்றக்கூடிய நபர்களை குறிவைத்து பல்வேறு தனியார் தங்கும் விடுதிகளில் விபச்சாரம் நடைபெற்று வருவதாக மாநகர காவல்துறைக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் கடந்த மார்ச் 23ஆம் தேதி பழைய பேருந்து நிலையம் அருகே செயல்பட்டு வந்த தனியார் தங்கும் விடுதியில் போலீசார் சோதனை மேற்கொண்டதில் சென்னை ஆவடியை சேர்ந்த பெண்ணை வைத்து விபச்சாரத்தில் ஈடுபட்டு வந்தது தெரியவந்தது. தொடர்ந்து தனியார் தங்கும் விடுதியில் மேலாளராக பணியாற்றி வந்த திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த அருண் என்பவரையும் தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த தமிழரசன் என்பவரையும் போலீசார் கைது செய்தனர். மேலும் விபச்சாரத்தில் ஈடுபடுத்தப்பட்டு வந்த பெண்ணை மீட்டு பெண்கள் காப்பகத்தில் ஒப்படைத்தனர். இந்நிலையில் தொடர்ந்து பொதுமக்களுக்கும் பொது அமைதிக்கும் குந்தகம் விளைவிக்கும் விதமாக விபச்சார தொழிலில் ஈடுபட்டு வந்த இருவரையும் திருப்பூர் மாநகர காவல்துறையினர் குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூரில் அபிஷேக கட்டளையைச் சேர்ந்தவர் விவசாயி ராஜேந்திரன் மனைவி உமா. இந்நிலையில் அப்பகுதியில் இடியுடன் கூடிய மழை பெய்து கொண்டிருந்த போது உமா திருக்கடையூர் அரசு விதைப்பண்ணை பகுதியில் வயலில் மேய்ந்து கொண்டிருந்த தனது சினை மாட்டை கட்டுவதற்காக சென்றுள்ளார். அப்போது இடி தாக்கி சினை மாடு உயிரிழந்தது. மேலும் இடி விழுந்தபோது ஏற்பட்ட அதிர்வில் உமா வயலிலேயே மயங்கி சரிந்தார். இதனையடுத்து உமாவை அவரது உறவினர்கள் மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். இந்த சம்பவம் குறித்து பொறையார் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே உள்ள சேத்தூர் மாரியம்மன் கோவில் அருகே மண்டல துணை வட்டாட்சியர் ஆண்டாள் தலைமையிலான வருவாய்த்துறையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக வந்த டாரஸ் லாரியை நிறுத்தி சோதனை செய்ததில் 4 யூனிட் கிராவல் மண் இருப்பது தெரியவந்தது. அதிகாரிகளை கண்டதும் லாரியை நிறுத்திவிட்டு ஓட்டுநர் தப்பி ஓடிய நிலையில் வருவாய்த்துறையினர் லாரியை பறிமுதல் செய்தனர். மேலும் சேத்தூர் காவல்துறையினர் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து ஓட்டுநர் மற்றும் லாரி உரிமையாளரை தேடி வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடியில் உள்ள பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த கருப்பர் கோவில் திருவிழா கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. இக்கோவில் திருவிழாவை முன்னிட்டு ராசி ஃபரூக் என்ற இஸ்லாமியர் ஒருவர் கடந்த ஒரு வார காலமாக நீர்மோர் பந்தல் வழங்கி வந்தார். மேலும் கருப்பர் கோவில் திருவிழாவுக்கு வருகை தந்த பக்தர்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கி நிகழ்ச்சியை ஏற்படுத்தினார். இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று பிரியாணியை வாங்கி உண்டு மகிழ்ந்தனர். இந்த நிகழ்வு இந்து முஸ்லீம் ஒற்றுமைக்கும் மத நல்லிணக்கத்துக்கும் எடுத்துக்காட்டாக திகழ்ந்தது.
செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் அடுத்த கிளாம்பாக்கம் பகுதியில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் பயன்பாட்டுக்கு வந்தது. இந்த பேருந்து நிலையத்திலிருந்து தென் மாவட்டங்களுக்கு நாள் ஒன்றுக்கு 300க்கும் மேற்பட்ட பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. அதேபோல் வார இறுதி நாட்கள் மற்றும் விசேஷ நாட்களிலும் கூடுதல் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் திடீரென கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்தில் ஆய்வு செய்தார். அரியலூர் மாவட்டம் தூத்தூர் கிராமத்தை சேர்ந்தவர் மணிகண்டன். இவர் திருமானூர் கிழக்கு பாமக ஒன்றிய செயலாளராக இருந்து வருகிறார். இவர் கடந்த 2019ஆம் ஆண்டு தனது முதல் மனைவி சாந்தி பிரியாவுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து வாழ்ந்து வந்தார். இந்நிலையில் திருச்சியை சேர்ந்த ரம்யா என்பவரை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்து வந்தார். இதையடுத்து முதல் திருமணத்தை மறைத்து இரண்டாவது திருமணம் செய்து கொண்டதாக முதல் மனைவி சாந்தி கொடுத்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இவ்வழக்கை விசாரித்த மகளிர் விரைவு நீதிமன்ற நீதிபதி செல்வம் பாமக நிர்வாகி மணிகண்டனுக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 10,000 ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி காந்திநகரை சேர்ந்த முருகன் என்பவர் சொந்தமாக பார் நடத்தி வருகிறார். இந்த பாரில் கோவில்பட்டி இந்திரா நகரை சேர்ந்த 60 வயது முதியவர் குருசாமி என்பவர் வேலை பார்த்து வந்தார். இந்நிலையில் கயத்தாறு சிதம்பரம்பட்டியை சேர்ந்த மூக்கிய பாண்டியன் என்பவர் கடந்த சில தினங்களாக மது அருந்திவிட்டு பணம் கொடுக்காமல் சென்றுள்ளார். வழக்கம் போல் பாருக்கு வந்த முக்கிய பாண்டியன் சரக்கு கேட்டுள்ளார். பணம் கொடுத்தால்தான் சரக்கு தர முடியும் என குருசாமி தெரிவித்ததால் இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த முக்கிய பாண்டியன் பார் ஊழியர் குருசாமியை அரிவாளால் வெட்டியுள்ளார். இதில் சம்பவ இடத்திலேயே பார் ஊழியர் குருசாமி பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்த கோவில்பட்டி மேற்கு காவல் நிலைய போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து சடலத்தை கைப்பற்றி உடற்கூறாய்வுக்காக கோவில்பட்டி அரசு தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து மூக்கையா பாண்டியனை தேடி வருகின்றனர். திருச்சி மாவட்டம் மணப்பாறை பேருந்து நிலையம் அருகே திமுக நகர செயலாளர் செல்வம், திமுக சுற்றுச்சூழல் அணியை சேர்ந்த கிருஷ்ணகோபால் ஏற்பாட்டில் தண்ணீர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்தார். இதேபோல் வையம்பட்டி பேருந்து நிறுத்தம் அருகே திமுக ஒன்றிய செயலாளர் ராஜேந்திரன் தலைமையில் அமைக்கப்பட்டிருந்த கோடைக்கால தண்ணீர் பந்தலையும் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், பனை நொங்கு, இளநீர் ஆகியவற்றை வழங்கினார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் பேரூராட்சி மன்ற அலுவலகம் எதிரே திமுக திருப்போரூர் பேரூராட்சி தலைவர் தேவராஜ் ஏற்பாட்டில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் திருப்போரூர் ஒன்றிய பெருந்தலைவர் தேவர்மன் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு தர்பூசணி, மோர், இளநீர் போன்றவற்றை வழங்கினார். சேலம் அழகாபுரம் அருகில் உள்ள தனியார் மைதானத்தில் துரோணா மூன்றாம் கண் யோகா சார்பில் பயிற்சியாளர் அருள்முருகன் ஏற்பாட்டில் மாணவர்களின் உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக சேலம் மத்திய சிறைச்சாலை கண்காணிப்பாளர் வினோத் கலந்து கொண்டு உலக சாதனை முயற்சியை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாணவர்கள் சரந்த் தேவ், மித்தேஸ்வரன், விஜயராகவ் ஆகிய 3 பேரும் கண்களை கட்டிக்கொண்டு 40 பந்துகளை 4.1 நிமிடத்தில் மட்டையால் அடித்து சாதனை புரிந்தனர். மேலும் ஹர்ஷிதா ஸ்ரீ என்ற மாணவி கண்களை கட்டிக்கொண்டு 10 வண்ண படங்கள் வரைந்தார். இதேபோல் ஜோபிதா ஸ்ரீ என்ற மாணவி கண்களை கட்டிக்கொண்டு 10 ஃபசில் போர்டுகளை மேக்கிங் செய்தார். இந்த முயற்சியை Winner Book of World Records உலக சாதனையாக அறிவித்தது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த அத்தனூர் பேரூராட்சி பகுதியில் உள்ள 3வது வார்டு பகுதியில் 150க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். அப்பகுதியில் கடந்த ஒரு மாதத்துக்கு மேலாக குடிநீர் வழங்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் குடிநீர் வழங்க கோரி பலமுறை பேரூராட்சி அலுவலகத்தில் முறையிட்டும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் ஆத்திரமடைந்த அப்பகுதி வாசிகள் காலி குடங்களுடன் பேரூராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி கூடிய விரைவில் குடிநீர் வழங்க ஏற்பாடு செய்வதாக கூறியதை அடுத்து பொதுமக்கள் அப்பகுதியில் இருந்து கலைந்து சென்றனர்.
நாங்கள் அத்தனூர் மூணு காட்டுலேருந்து வந்திருக்கோம். எங்களுக்கு தண்ணி வசதி இல்லை. எலெக்ஷன் முன்னாடி தண்ணி வந்தது. இப்போ எலெக்ஷன் முடிஞ்சதுலேருந்து தண்ணி வரதில்லை. 2 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி வருது. அது 5 குடம் தான் வருது வீட்டுக்கே தண்ணி. அதுக்கப்புறம் தண்ணி வரதில்லை. இப்போ நாங்கள் இந்த மாதிரி போராட்டம் பண்ணோன்னா நீங்கள் போங்க தண்ணி அனுப்புகிறோன்றாங்க. 2 நாளைக்கு அனுப்புகிறாங்க. 3ஆம் நாள் கிணத்துலேயே தண்ணி இல்லாமல் நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு டிரைவர் அண்ணன் எங்கிட்ட சொல்லிட்டு போயிடுறாரு. அப்போ நாங்கள் அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ண முடியும்? நாங்கள் போகிறது கூலி வேலை. கூலி வேலைக்கு நாங்கள் டெய்லி 700 ரூபா தண்ணி கொடுத்து வாங்க முடியுமா? வேலை கொடுத்து நாங்கள்.
தூத்துக்குடி ஐயனடைப்பு சிவசக்தி நகரை சேர்ந்த ஜெயினுலாவுதீன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வாகன ஓட்டுநராக வேலை பார்த்து வந்தார். இவர் கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு உடல்நலக் குறைவால் இறந்துவிட்டார். மனநிலை பாதிக்கப்பட்ட இவரது மனைவி தனது மகன் முகமது குலாம் காதர் என்பவருடன் வசித்து வந்தார். முகமது குலாமும் சிறிதளவு மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் இவர்களது வீட்டில் இருந்து துர்நாற்றம் வீசியதாக அப்பகுதி மக்கள் அளித்த புகாரின் பேரில் சம்பவ இடத்துக்கு வந்த காவல்துறையினர் முகமது குலாம் காதரிடம் விசாரணை நடத்தினர். அதில் கடந்த 2ஆம் தேதி ஆஷா ஃபைரோஸ் இறந்துவிட்டதும் உறவினர்கள் யாரும் இல்லாததால் முகமது குலாமே தாயின் உடலை வீட்டிற்குள் குழி தோண்டி புதைத்ததும் தெரிய வந்தது. இறந்த தாயின் உடலுடன் 6 நாட்கள் இருந்த மனநிலை பாதிக்கப்பட்ட மகன் பின்னர் தாயின் உடலை வீட்டிற்கு வெளியே குழி தோண்டி புதைத்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை புது வண்ணாரப்பேட்டை திருவொற்றியூர் நெடுஞ்சாலை பகுதியில் சாலை ஓரத்தில் உள்ள டிரான்ஸ்பார்மரிலிருந்து சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு மின்சாரம் சென்று கொண்டிருந்தது. இந்த டிரான்ஸ்பார்மரில் திடீரென புகை வெளியேறியபடி கொழுந்துவிட்டு எரிந்தது. இதனை கண்ட அங்கிருந்த பொதுமக்கள் மின்வாரியத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்துவிட்டு அவர்கள் வருவதற்கு முன்பாக தீயை அணைத்தனர். மயிலாடுதுறை அருகே மறையூர் ஊராட்சியில் உள்ள கோவங்குடி கிராமத்தில் பல ஆண்டுகளாக சாலை வசதி கேட்டு அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். மேலும் அப்பகுதியில் கொள்ளிடம் கூட்டு குடிநீர் முறையாக விநியோகம் செய்யப்படுவதில்லை என்றும் 100 குடும்பங்களுக்கு ஒரு குழாய் மூலம் தண்ணீர் விநியோகம் செய்யப்படுவதால் கடும் குடிநீர் தட்டுப்பாடு நிலவுகிறது என்றும் இதுகுறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டினர். இந்நிலையில் அப்பகுதியில் உடனடியாக சாலை அமைத்து தர வேண்டும், போதுமான அளவு குடிநீர் வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என வலியுறுத்தி மறையூர் ஊராட்சி அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டத்தை மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சியினர் அறிவித்தனர். இதையடுத்து அப்பகுதிக்கு வந்த கட்சியின் மாவட்ட செயலாளர் குணசேகரன் மற்றும் நிர்வாகிகள் ஆனந்தன், லூர்துசாமி கிராம மக்களிடம் மயிலாடுதுறை மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் சுபாஷ் சுந்தரி தலைமையில் குத்தாலம் போலீசார் மற்றும் ஊராட்சித் தலைவர் கருணாநிதி ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து போராட்டம் விலக்கிக் கொள்ளப்பட்டது. சேலம் கோட்டை மைதானத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தீவட்டிப்பட்டி கலவரத்தை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்பதற்காக தீவட்டிப்பட்டி பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் 30க்கும் மேற்பட்டோர் பேருந்து மூலம் சேலம் நோக்கி வந்து கொண்டிருந்தனர். அப்போது பேருந்து சேலம் பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலை மாமாங்கம் பகுதியில் வந்து கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக லாரி மீது மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் 20க்கும் மேற்பட்ட பெண்கள் படுகாயமடைந்தனர். இதனையடுத்து அப்பகுதியில் இருந்த பொதுமக்கள் மற்றும் காவல்துறையினர் மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் அனைவரையும் சேலம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே மாங்குடி ஊராட்சி மன்ற தலைவராக இருப்பவர் பக்கிரிசாமி. இவரது முதல் மனைவி அன்பழகி. இவர்களுக்கு 2 மகள்கள் மற்றும் ஒரு மகன் உள்ளனர். இவரது இரண்டாவது மனைவி ராமஜெயம் என்பவருக்கு ஒரு மகன் உள்ளார். இந்நிலையில் 2 ஆண்டுகளுக்கு மேலாக பக்ரிசாமிக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தற்போது உடல்நிலை மிகவும் பாதிக்கப்பட்டு உயிரிழக்கும் நிலையில் இரண்டாவது மனைவி வீட்டில் உள்ளார். இந்நிலையில் முதல் மனைவியான அன்பழகி மற்றும் அவரது 2 மகள்கள் தனது தந்தையை மீட்டு தங்களிடம் தருமாறு வலியுறுத்தி திடீரென திருத்துறைப்பூண்டி மடப்புரம் பகுதியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து தகவல் அறிந்து சென்ற காவல்துறையினர் நடவடிக்கை எடுப்பதாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இருந்தபோதிலும் அவர்கள் சாலை மறியலை கைவிட மறுத்ததால் காவல்துறையினருக்கும் ஊராட்சி மன்ற தலைவர் குடும்பத்தினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டதை தொடர்ந்து அவர்கள் கலைந்து சென்றனர். தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் அருகே குலசேகரநல்லூர் கிராமத்தில் ஸ்ரீ காளியம்மன் கோவில் கொடை விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிலையில் அதே ஊரை சேர்ந்த தந்தை முருகன், மகன் மாயகிருஷ்ணன் ஆகிய இருவரும் கோவில் கொடை விழாவில் அருள்வாளுடன் சென்று பொதுமக்களிடையே வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்த ஓட்டப்பிடாரம் போலீசார் விரைந்து சென்று இருவரையும் கைது செய்து அவர்களிடமிருந்த ஆயுதங்களை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.